பப்ளு என்ன களவாங்க? ஆ, அதெல்லாம் அங்கே வை, எடுக்கக்கூடாது, பாட்டி அடிக்கும். அது பாட்டி அடிக்கும்னா வராவ. ஆனால் வராவ. பாட்டி அது கம்பு எடுத்துட்டு வருது, கம்பு எடுத்துட்டு வருது. அண்ணா பாரு. டேய், அது வாயில வைக்கக்கூடாதுல, வாயில வைக்கக்கூடாது. போயா போ, அது கை வைக்கக்கூடாது, பாட்டி அடிக்கும். பண்றது ஃபுல்லா சேட்டை பப்புமா. போ, நீ வெளியே போனா கேட்டை பூட்ட போறேன். வெளியே போ. ஆ, பாய் பாய். கோவம் வந்துருச்சு. வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, நீ வீட்டுக்கு போ. ஒத்தைக்கு போய் மேலே இருன்னா நாங்கள் வரமாட்டோம். போ போ. நீங்கள் வந்தால் சேட்டை செஞ்சுட்டே இரு. ஆ பாய். ஆ அம்மா பாய். நீ இங்கே இருந்தால் சேட்டை செஞ்சுட்டே இருக்க, அதனால நீ நம்ம வீட்டில் போய் இரு, சரியா? பாய் பாய் பாய். பார்த்து வீடை பத்திரமா பார்த்துக்க. ம், நான் போகிறேன். ம்.